வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இல்லை ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயே இல்லாமல் அப்பளம், வடகம், வத்தல் எல்லாமே கிறிஸ்பியாக பொரிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நாம் வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ண கிறிஸ்டல் சால்ட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் செகண்ட் டைம் யூஸ் பண்ணுறதால சால்ட்டு மணல் மாதிரி தெரியுது. சால்ட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. இப்போது நீங்கள் வச்சுருக்கிற எந்த வடகமாக இருந்தாலும் அதில் போட்டு மேலே கொஞ்சம் சால்ட்டு போட்டு மூடி விடுங்க. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கலர் மாறுறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. ஒரு சில வடகம் எல்லாம் நீங்கள் ஆயிலில் போட்டு பொரிச்செடுத்த மாதிரியே டேஸ்ட் இருக்கும். வடகம் மட்டும் இல்லைங்க, வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பட்டாணி இதையுமே இந்த மெத்தடு யூஸ் பண்ணி பொரிக்கும் போது ஈவனாக பொரிஞ்சிரும், சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். நாம் யூஸ் பண்ணுற இந்த சால்ட்டை மறுபடியும் இதே மாதிரி பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆற்று மணல் கிடச்சதுன்னா உப்புக்கு பதிலாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.